பிரியமானவர்களே, நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆசை உண்டு. என்ன என்று சொன்னா, கிறிஸ்து இயேசுவுக்காக நாம் வாழ வேண்டும், அவரை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி. பேதுரு சொல்லுகிறார், நான் உம்மை பின்பற்றி வருகிறேன் என்று சொல்லி, எங்கே போனாலும் உமக்கு பின்பாக நான் வருவேன் என்று சொல்லுகிறார். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ இப்பொழுது என் பின்னால் வர முடியாது, சேவல் கூவுவதற்கு முன்பதாக நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், அங்கே பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. இதை நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. பரிசுத்த ஆவியானவர் எவ்வளவு முக்கியமானவர் என்பது. கிறிஸ்து இயேசுவுக்கு நாம் ஊழியம் செய்யும் என்று சொன்னால், கிறிஸ்து இயேசுவுக்காக நாம் எதையாவது செய்ய வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்குள் அப்படிப்பட்ட ஏவுதல் வரும் என்று சொன்னால், நாம் காத்திருந்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதை தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் போய் மேல் வீட்டு அறையிலே காத்திருங்கள், பிதா வாக்குத்தத்தம் பண்ணினா இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வருகிற பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள், அப்பொழுதுதான் நீங்கள் எல்லா இடத்திலும் நீங்கள் எனக்கென்று சாட்சியாக இருப்பீர்கள் என்று மிக அற்புதமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் காணப்பட வேண்டும். இந்த பரிசுத்த ஆவியானவர் மேல் நீங்கள் தாகமாக இருங்கள். கிறிஸ்து இயேசுவிடத்துல நீங்கள் கேளுங்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பிதாவானவர் மூலமாக வாக்கு பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியானவரா. பொல்லாதவர்களாகி நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிற பொழுது உங்கள் பரமபிதா பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்கள் மேல் ஊதி நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள், காத்திருங்கள் என்று சொல்லப்பட்டது. இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் வந்த பொழுது அவர்கள் பலனடைந்தார்கள். கிறிஸ்து இயேசுவுக்கென்று கடைசி வரைக்கும், கடைசி மூச்சு வரைக்கும் அவர்கள் சாட்சியாக இருந்தார்கள். ஆக பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள அவரிடத்தில் தாகமாக இருங்கள். என் கிறிஸ்து இயேசு உங்கள் மேல் ஆவியானவரை ஊற்றுவாராக. சோ என் இயேசு உங்களை நேசிக்கிறார். Jesus still loves you.